வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பாராட்டு என்பதை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். அன்பினை வெளிப்படுத்துவதற்கு பல்வேறு வழிகள் இருக்கின்றன. நம்மிடத்திலே பொருள் இருக்கும் என்று சொன்னால் அந்த பொருளை வைத்துக்கொண்டு உணவு, உடை போன்ற செய்திகளை தந்து மகிழ்வது என்பது அன்பின் மிக தலைமையான வெளிப்பாடு ஆகும். ஆனால் பாராட்டுவது என்பது அடுத்த நிலை செயல்பாடு ஆகும். பொருள் இல்லாதவர்களாலும் அது முடியும். குறுந்தொகையின் 167வது பாடல் கூடலூர் கிழார் எழுதியிருக்கிறார். அந்த 6 வரி பாடல் இவ்வாறு சொல்கிறது. மொழி தயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கழா துடியி குவளை உன்கண் குய்ப்புகை கமழ தான் துழந்தட்ட தீம்புளிப்பாகர் இனிது எனக் கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே என்பது அப்பாடல். இந்த பாடல் செவிலித்தாய் நற்றாயிடத்திலே சொல்வதாக அமைந்திருக்கிறது. உடன்போக்காக சென்று திருமணம் செய்து கொண்ட ஒரு தலைவியின் வீட்டுக்கு செவிலித்தாய் சென்று திரும்புகிறாள். அங்கே அவள் மோர் குழம்பு வைத்துக் கொண்டிருந்த பாங்கினை நற்றாயிடத்திலே செவிலித்தாய் சொல்லுகிறாள். அங்கே புளியை எடுத்து பிசைந்து புகைகள் கமழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சமையல் அறையிலே நின்று தன் கணவனுக்காக அவர் மோர் குழம்பை தயாரித்து கொண்டிருக்கிறாள். ஏனென்றால் கணவன் உணவு அருந்துகிற போது நன்றாக இருக்கிறது என்று சொல்லி மகிழ்ச்சியோடு அருந்துவானாம். சமைக்கிற போதே அவன் இனிது என்று சொல்லுகிற அந்த ஒலி அவள் காதுகளிலே கேட்கிறது. அவ்வாறு மகிழ்ந்து சமைத்து கொண்டிருக்கிறாள் என்று அந்த பாடல் சொல்லி இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள், நாம் வீட்டிலே எத்தனை ஆண்டுகளாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நமது வீட்டிலே இருக்கிற அம்மாவும் பாட்டியும் அக்காவும் தங்கையும் திருமணமானவர்களுக்கு மனைவியும் அந்த புகையிலே மிக நீண்ட நேரம் நின்று கொண்டு நமக்கு பிடித்த உணவை சமைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளாவது நாம் நன்றி சொல்லி இருக்கிறோமா, பாராட்டி இருக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். அசைவ உணவு என்றால் இந்த உணவகத்திற்கு செல்லலாம், சைவ உணவு என்றால் இந்த உணவகத்துக்கு செல்லலாம் என்று தெரிந்து வைத்திருக்கிற நாம், சாம்பார் வைத்தால் என் மனைவியைப் போல் வைக்க வேண்டும், மீன் குழம்பு வைத்தால் என் பாட்டியைப் போல யாராலும் வைக்க முடியாது, உருளைக்கிழங்கு பொரியலை என் அக்காவைப் போல செய்ய முடியாது என்று மனம் திறந்து என்றாவது பாராட்டி இருக்கிறோமா என்பதை சிந்திப்போம். இது உணவில் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற அடுத்த தலைமுறை இளைஞர்களிடத்திலே இருக்கிற பேச்சாற்றல், இசையாற்றல், நடனத்திறமை, எந்த செய்திகளாக இருந்தாலும் பாராட்டி மகிழ்வோம். அது இன்றைய தமிழ் சமூகத்திற்கு தேவைப்படுகிற செய்தி என்று சொல்லி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.